என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
விஜய் கட்சி தொடங்கியதால் திமுகவுக்கு கவலை இல்லை: அமைச்சர் மனோ தங்கராஜ். இந்த ஆண்டு கண்டிப்பாக பால் தட்டுப்பாடு வராது என அமைச்சர் பேசினார். நடிகர் விஜய் போன்றவர்கள் கட்சி தொடங்குவதால் திமுகவிற்கு எந்த கவலையும் இல்லை என பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்தார். சென்னை ராமபுரத்தில் தனியார் நிறுவனத்தின் எலக்ட்ரிக் இருசக்கர வாகன ஷோரூம் திறக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறு குறு தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் மற்றும் பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றனர். அத்துடன் புதியதாக அறிமுகம் செய்யப்பட்ட 2 எலக்ட்ரிக் இருசக்கர வாகனங்களையும் அவர்கள் திறந்து வைத்தனர். நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மனோ தங்கராஜ், பருவநிலை மாற்றத்திற்கு ஏற்ப எலக்ட்ரிக் வாகனங்கள் பெருகி வருகின்றன. அந்த வகையில் தற்போது புதியதாக 2 மாடல்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. தமிழக அரசின் பணி நியமனங்களில் இடஒதுக்கீடு பின்பற்றப்படவில்லை என பாமக தலைவர் ராமதாஸ் கூறியிருப்பது ஒரு புள்ளி விவரம் குற்றச்சாட்டு. தமிழகத்தில் தற்போது இந்த அளவிற்கு இடஒதுக்கீடு இருக்கிறது என்றார். அதற்கு காரணம் திமுக தான். நாட்டில் ஆயிரக்கணக்கான கட்சிகள் இருக்கின்றன. அதுபோலதான் நடிகர் விஜயும் கட்சி தொடங்கியிருக்கிறார். திமுக வளர்ந்த கட்டமைப்புகளை கொண்ட ஒரு மிக பெரும் கட்சி. எனவே விஜய் போன்ற நடிகர்கள் கட்சி ஆரம்பிப்பதால் திமுகவுக்கு எந்த கவலையும் இல்லை. எங்களது வெற்றி நடை தொடரும். கடந்த ஆண்டை விட தமிழகத்திற்கு கூடுதலாக 10 லட்சம் லிட்டர் பால் கொள்முதல் செய்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த ஆண்டு கண்டிப்பாக பால் தட்டுப்பாடு வராது என்று தெரிவித்தார்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதற்கும் டீகார்பனைசேஷன், ஏற்கனவே இந்த கார்பனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை குறைப்பதற்கும் உலகம் முழுவதும் இப்போது இ வெஹிக்கிள்ஸ் அறிமுகமாகி இருக்கிறது. அந்த வழியில் டியான் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் கம்பெனியின் சார்பில் இன்றைக்கு 2 மோட்டார் வாகனங்கள் புதிதாக அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது. அதை அறிமுகம் செய்வதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். பொதுவாகவே நம்ம எல்லாரும் இந்த டீகார்பனைசேஷனுக்கு கிளைமேட் கிரைசிஸில் நம்ம பங்களிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. எனவே வருகின்ற காலகட்டங்களில் எல்லோரும் இ வெஹிக்கிள் நேராக போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். இந்த நிறுவனத்திற்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், இப்போ தமிழக அரசு நியமனங்கள்ல வந்து நியமன பதவி இருக்குங்க. அதுல வந்து இடஒதுக்கீடு வந்து பின்பற்றுறது இல்லை. அதுவும் திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் சுத்தமா இடஒதுக்கீடு பின்பற்றுறதுல ராமதாஸ் அவர்கள் குற்றச்சாட்டு சார் பாக்குறீங்க.
தம்பி, இதில் ஒரு புள்ளி விவரங்கள் இல்லாத ஒரு குற்றச்சாட்டு. திமுக அரசு எந்த காலத்திலும் சமூக நீதி விஷயத்தில் சமரசம் பண்ணது கிடையாது. இன்றைக்கு இந்த அளவிற்கு தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு வந்திருக்கிறது என்று சொன்னால், அகில இந்திய அளவில் இடஒதுக்கீடு வந்திருக்கிறது என்று சொன்னால், அதில் ஒரு முக்கிய பங்காற்றிய இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம். நம்முடைய விபி சிங் அவர்கள் மண்டல் கமிஷன் பரிந்துரைகளை கொண்டு வந்த நேரத்தில் எந்த அளவுக்கு உறுதியாக இந்த இயக்கம் நின்றது, இன்றளவும் தொடர்ந்து சட்ட போராட்டங்கள் நடத்தி இந்த உரிமைகளை பெறுவதற்கு எவ்வளவு உறுதியாக இருக்கிறது என்பதெல்லாம் அவருக்கு தெரியும். ஏதோ அவர் பேசுவதெல்லாம் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஓகே சார், இப்போ விஜய் அவர்கள் நேற்று வந்து கட்சி கொடியை அறிமுகப்படுத்திருக்காரு. இது வந்து எப்படி பாக்குறீங்க சார்? ஏன்னா 2026ல களம் இறங்குறாரு. நீங்க ஆளுங்கட்சியா இருக்கிறீங்க, நீங்களும் தேர்தல் எதிர்நோக்குறீங்க. விஜயோட வருகை எப்படி இருக்கும்? நேற்று கொடி இருக்குன்னு படிக்கிறீங்க
தம்பி, அவர் வாரார், அதில் இப்போ நம்ம பெருசாக பேச ஒன்றும் இல்லை.
சார்? இருங்க சார், இருங்க சார், சார் இருங்க சார், மினிஸ்டர் பேசுங்க சார்.
எத்தனையோ கட்சிகள் வந்து நம்ம நாட்டில் இருக்குது. எத்தனையோ கட்சிகள், ஆயிரக்கணக்கான அரசியல் கட்சிகள் இருக்குது. அவர் அரசியல் கட்சியில் ஆரம்பிச்சிருக்காரு. என்ன கொள்கையை முன் வைக்கிறார், என்ன நிலைப்பாட்டை எடுக்கிறார்கள், நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி ஒன்றும் திமுக வந்து நாங்கள் வந்து எப்போதுமே எங்களுடைய பலத்தை நம்பி இருக்கக்கூடியவர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு வலுவான கொள்கை இருக்கிறது, வலுவான தலைமை இருக்கிறது, பெரிய கட்டமைப்பு இருக்கிறது, தொண்டர்கள் இருக்கிறது, மக்களுடைய ஆதரவு இருக்கிறது. எனவே திராவிட முன்னேற்ற கழகம் இப்படிப்பட்ட எந்த விஷயத்தை பற்றியும் கவலைப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. எங்களுடைய பலத்தை, எங்களுக்கு மக்கள் மீது இருக்கக்கூடிய பிடிப்பை நம்பி இந்த இயக்கம் இருக்கிறது. இந்த இயக்கம் தொடர்ந்து வெற்றி நடைபெறும்.
சார், இந்த திருவள்ளூர்ல பால் பண்ணையில லேடி இறந்தாங்க. குடும்பத்துக்கு ஏன்னா அந்த வேலைக்கு வேற யாராவது குடும்பம் சார்பில் யாராவது வழங்குறதுக்கு என்ன?
தம்பி, அது வந்து முழுக்க முழுக்க கான்ட்ராக்ட் லேபர். நான் ஏற்கனவே பத்திரிகை நிருபரை சந்தித்து சொன்னேன். அவர்களுக்கு சில இபிஎஃப், பிஎஃப், இஎஸ்ஐ போன்ற சலுகைகள், அதுபோன்று நம்முடைய அவர்களுக்கு அடுத்த கட்டமாக என்ன கொடுக்கலாம் என்பதை பற்றி அரசு பரிசீலித்து வருகிறது. எனவே காம்பன்சேஷன் நாங்கள் பார்த்து கொடுப்போம், அதில் மாற்று கருத்து கிடையாது.
வேலை சார், வேற யாருக்கா குடும்பத்துல யாருக்காவது வேலை அந்த மாதிரி?
தம்பி, அவங்க கான்ட்ராக்ட் லேபர், அவங்க ஆவின் டைரக்ட் ஸ்டாஃப் இல்லை, அவங்க வந்து கான்ட்ராக்ட் ஸ்டாஃப். எனவே அவங்க எங்களுடைய ஸ்டாஃப் பேரோலில் வரக்கூடிய ஆள் அல்ல. பட் ஏதாவது நம்ம பண்ண முடியும்னா பண்ணலாம்.
சார், மழை காலங்கள் இப்போ நெருங்கிட்டு இருக்கு. இப்போ ஆவின் பால் தட்டுப்பாடுகள், விநியோக தட்டுப்பாடு எப்படி இருக்கு? அது தட்டுப்பாடு இல்லாமல் இயங்கிறதுக்கான நடவடிக்கைகள் எப்படி இருக்கு? மழைக்காலம் நெருங்குது.
இந்த ஆண்டு எந்த சூழ்நிலையும் தட்டுப்பாடு என்ற பேச்சுக்கு இடம் இருக்காது. ஏனென்றால் சென்ற ஆண்டை விட சுமார் 10 லட்சம் லிட்டர் பால் நம்ம அதிகமாக கொள்முதல் செய்து கொண்டிருக்கின்றோம். அதே போன்று கட்டமைப்பு வசதிகளும் மேம்படுத்தி கொண்டிருக்கின்றோம். எனவே எந்த சூழலிலும் பால் தட்டுப்பாடு வராது.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.